இந்த கிட்டுல சந்து இல்ல, சந்து இல்ல, அதுல உள்ள
அவ்வளவுதான்.
முதல்ல இப்படி வை, முதல்ல வச்சுட்டு
இப்படி வாங்க, இப்படி வைங்க, இப்படி வைங்க கொஞ்சம்.
ஆளுக்கு ஆளுக்கு லைஃப் ஜாக்கெட் போட்டுங்க.
இது
ரெண்டு லைஃப் ரெண்டு லைஃப் எடுத்துங்க.
தம்பி நல்லா கேட்டுங்க, இதுல நாலு பேர்
போட்டு துடுப்பு போற ஆளு இந்த பக்கம் தான் நிறைய போடணும் போகும்போது.
இதை நல்லா கேட்டுக்க, சும்மா ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு இல்ல, நல்லா வந்து நீச்சலா இருந்தா நல்லா ஒரு ஸ்ட்ராங்.
பெரிய விஷயம்.
ரெண்டு மூணு இன்னொருத்தர் யார் வருது?
துடுப்பு போற ஆள்
இன்னொருத்தர் சப்போர்ட் ஒருத்தர் மட்டும் வாங்க. ஒருத்தர் சப்போர்ட் மட்டும் ஒருத்தர் வாங்க.
இது வந்து லைஃப் லைஃப் ஜாக்கெட் போடுங்க முதல்ல.
எல்லாருமே லைஃப் ஜாக்கெட் போடுங்க. இங்க பாரு, துடுப்பு போற ஆளு கரெக்டா ஆய் சார், எந்த இடம் பார்த்தீங்கன்னா ட்ரௌசர் ட்ரௌசர் போடுப்பா.
நாலு எத்தனை நாலு என்ன ராஜா, எதுக்கு இது ரோப்பு? ஹவுஸ் வச்சுக்கிறா? சரி ரைட். கொஞ்சம் ஏம்பா, கொஞ்சம் அவுத்து கொடு. நீ அப்படி நில்லுப்பா ராஜா, அப்படியே நில்லு.
ஏய், அங்க போய் ஒருத்தர் ஒருத்தரா பேசக்கூடாது, ஒருத்தர் இதுவா போனோம். அந்த முழு சந்தில போனோம். பாரு பயிரவா.
நீ நீ சுத்து.
என்ன நீ
போய் வேண்டாம் சாமி, போ அண்ணா கூட வெயில் காமி,
போகணும், போகணும், போகணும்.
வெயில் காமி. சாமியா, இவனோட போ, வெயில் காமி.
ஆளுக்கு ஆளுக்கு லைஃப் ஜாக்கெட் போடுங்க. ரெண்டு லைஃப் கொம்பு கொம்பு வார்த்தை இரு.
இரு ஒரு நிமிஷம்.
கொம்பு கொம்பு வார்த்தை இருப்பா.
பைரவா, கொம்பு கேட்டீங்களா? அதான்
அது வேணா இரு, இரு, கொம்பு வார்த்தை, கொம்பு வார்த்தை.
ஏய் வாங்க சீக்கிரம்.
சீக்கிரம் வர சொல்லு அவங்கள.